கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆ பரவாயில்ல மேடம்.
ஐயோ, என்ன இந்த இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கே வந்துட்டாரு. அன்னைக்கே ஃபோன் பண்ணி கல்யாண ஆல்பத்தை கொரியரில் அனுப்பியிருக்கேன்னு பீதி ஏற்படுத்தினாரு. இன்னைக்கு வீட்டுக்கே வந்துட்டாரு. எதுக்காக வந்திருக்காரு? இந்த ஆள் நம்மளை பார்த்துட்டாருன்னா அத்தை கிட்ட கல்யாணம் பண்ணி வச்ச விஷயத்த சொல்லிடுவாரு. அப்புறம் அதோட நம்ம கதை முடிஞ்சிரும். அந்த ஆள் கண்ணிலேயே பற்றக்கூடாது.
இப்போ இந்துமதி அம்மா எதுக்கு அச்சுக்கண்ணு வாங்காம நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க? ஐயோ, உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா? இப்ப என்ன பண்றது?
இந்தா சக்தி.
நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க வந்துட்டீங்க. ஃபேமிலி எல்லாம் இங்க ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களா?
ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் மேடம்.
இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது? பசி வேற எடுக்குது. ரூம்ல ஃப்ரூட் சாலட் இருக்குல்ல, போய் அதை சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கலாம்.
என்னங்க, எங்க போறீங்க? ஷோ, போய் தொலைங்க.
இந்த ஆள் என்ன விஷயமா இங்க வந்து தொலைச்சாருன்னே தெரியலையே. இப்ப நம்ம இங்க இருந்தோம்னா அந்த ஆளுகிட்ட நம்மளை இன்ட்ரோ பண்ணி வைக்க கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாம மாட்டிப்போம். இன்ட்ரோ பண்ணி வைக்கிறதுக்கு அத்தை கூப்பிடும்போது நாம இங்க இல்லைன்னா நம்ம ஆஃபீஸ் போயிட்டதா சொல்லி அந்த ஆளை அனுப்பிடுவாங்க. ஆ, அதான் சரி. அதனால யார் கண்ணிலையும் படாம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும்.
அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. முன்வாசல் வழியாக போனால் கண்டிப்பாக மாட்டிப்போம். அப்போ எந்த வழியாக போகிறது? பேசாம பால்கனி வழியாக போய் அங்கேருந்து எகிரி குச்சி போயிட்டா நாம தப்பிச்சிருவோம். சரி, சக்தி இங்கே தானே இருப்பா. ஐயோ ஐயோ, அவ்வளோ பார்த்தாலும் பிரச்சனை தானே. இல்லை இல்லை, சக்தி அந்த ஆளை பார்த்தனா நிச்சயம் அவன் கண்ணில் படாமல் மறைஞ்சுப்பா. கரெக்ட். இப்போ நாம தான் முதல்ல எஸ்கேப் ஆகணும். ம், கிளம்பலாம். ஐயோ,
Past is past Sivamani, அதையெல்லாம் மறந்துருங்க. அந்த நேரத்துல நீங்க பண்ண எதையும் நான் என் மைண்ட்ல வச்சுக்கல. அப்புறம் ஏன் நீங்க திரும்ப திரும்ப சாரி கேக்குறீங்க? இனிமே நேர்மையா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அது போதும்.
மேடம், உங்க இடத்துல இருந்து மன்னிக்கிறதுக்கு வேற யாருக்கும் மனசு வராது. உங்களுக்கு பெரிய மனசு madam.
It's all right.
ம், எப்படி போகிறது? ம், வேற வழியே இல்லை, இதை பிடிச்சி இறங்கிட வேண்டியதான். போ போ.
இந்த திவ்யாவுக்கும் அருணுக்கும் நாமளும் பல பிளான் போடுறோம் சேர்த்து வைக்க, எல்லாமே ஃபிளாப் ஆயிட்டே இருக்கே. சம்மந்திய சலிச்சு போய் நல்ல பிளான் போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு கேவலமாயிடுச்சு. ச்சே, என்னடா மணிவண்ணா, உன் பிசினஸ் பிளான் தான் ஃபிளாப் ஆகுதுன்னா இதுவுமா? இருக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியல, இது என்ன புது பிரச்சனை? இவன் ஏன் பைப்பை புடிச்சு இறங்கி வந்து குதிக்கிறான்?
ஷிஷோ, சிக்கிட்டடா சிவா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ம், அப்பா,
என்னடா இது, பைப் லைனை பிடிச்சு இறங்கி வர?
அது ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ அடப்பு இருந்துச்சு, அதான் எங்கே இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு பைப்பை பிடிச்சிட்டே இறங்கி வந்துட்டேன்.
டாய், என்னடா உளர்ற? பைப் லைன்ல உள்ள அடப்ப செக் பண்ணி பாக்குறியா? உன் கண்ணு என்ன கம்ப்யூட்டர் ஸ்கேனரா என்ன பார்த்தோன்னே தெரியறதுக்கு? அதுவும் இல்லாம இந்த வேலைலாம் நீ ஏன்டா பாக்குற? பிளம்பர் கிட்ட சொன்னா அவன் செய்ய போறான்.
பா, எல்லாத்துக்குமே ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாதுப்பா. சில நேரத்தில் நாமளே இறங்கி வேலையை பார்த்துடணும்.
அதெல்லாம் சரிடா.
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டிடா நீ. ஆபீஸ் ஒர்க்க ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய நீ அடப்பு இருக்கிற பைப்பை பிடிச்சி இறங்கி வர நீ.
அதுக்கு இல்லப்பா, எல்லா வேலையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எந்த வேலையா இருந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும்.
அது சரி, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாரு போல இருக்கே. என்ன சொல்லி சமாளிக்கிறது? அதான் சொன்னேனப்பா, பைப் லைன்ல அடப்பு இருக்கு, அதான் இறங்கி வந்து பார்த்தேன்னு.
டேய், நீ பேசுறதையும் பதட்டப்படுறதையும் பார்த்தா பிரச்சனை பைப் லைன்ல இல்ல, உன்கிட்ட தான் இருக்கும் போலயே. என்ன விஷயம்?
அப்பா அதெல்லாம் விடுங்கப்பா. கையில் என்னது?
வாழைப்பழம்.
ஏப்பா வாழைப்பழத்தை இப்படி கையில உரிச்சு தான்ப்பா சாப்பிடணும்.
ஆ ஆ
இப்படி தட்டில் போட்டுலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்படிலாம் சாப்பிட்டா லூசுன்றுவாங்க.
ஐயோ, அப்படியா?
ஆ, அது யாரோ சொன்னாங்க.
யாரா சொன்னா?
இப்போ அது முக்கியமா? நீங்க உள்ள போங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க, போங்க.
சரி சரி, தேங்க்ஸ்டா.
ஆ போங்க போங்க போங்க. நாம எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டோம். சக்தி எங்க இருக்கான்னு தெரியலையே. கடவுளே காப்பாத்துப்பா. ஐயோ.
காஃபியை பிரியா கிட்ட கொடுத்து அனுப்பிடலாம். ஆ, பிரியா,
சொல்லு சக்தி.
ஆம், இந்த காஃபி எடுத்துட்டு போயிட்டு நீயே கொடுத்துரு.
ம் சரி.
ம்,
நாம சந்தேகப்பட்டது சரிதான். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதான் காஃபி அவகிட்ட கொடுத்து விடுறாளா? இருடி வரேன். நில்லு. ஏய் வாங்க. நான் காஃபிய யார்கிட்ட போட்டு எடுத்துட்டு வர சொன்னேன்?
என்கிட்ட தாம்மா சொன்னீங்க.
உன்கிட்ட சொன்னா நீ தானே எடுத்துட்டு வரணும். அப்புறம் எதுக்கு அவகிட்ட கொடுத்து அனுப்புற? ஒன்னதான் கேக்குறேன், வாயை திறந்து பதில் சொல்லு.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்கம்மா, அதனாலதான் நான் பிரியா கிட்ட கொடுத்து அனுப்புனேன்.
ஏய், உன் வேலையே இதுதான். இத செய்யறதுக்கு தான் நீ இங்க இருக்க. அதுக்கு தானே சம்பளமும் கொடுக்கறோம். என்னத்தை தாண்டி அப்படி கழட்டுற வேலை உனக்கு? ஆ சொல்லு.
வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சுங்கம்மா, அதெல்லாம் எடுத்துட்டு போய் மாடியில காய போடணும். அதுக்காக தான் நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ வாஷிங் மிஷின்ல துணி எடுக்க போறதுக்குள்ள துணி எல்லாத்தையும் மிஷின் சாப்பிட்றாது.
நாயை ஏவுனா நாய் வாழை ஏவுன கதையா நான் உன்னை எடுத்துட்டு வர சொன்னா நீ இவகிட்ட கொடுத்து அனுப்புற? இந்த வீட்ல நீ அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்ட, அப்படிதானே?
ஐயோ அம்மா.
ஆள பாரு ஆள. ஏய், இந்த ட்ரே அவகிட்ட கொடு.
இந்தா சக்தி.
இத வாங்கு. இப்ப நீ அந்த ட்ரேவை வாங்க போறியா இல்லையா? போ, போய் குடு. உனக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன சங்கதின்னு தெரியறதுக்கு தாண்டி நான் உன்னை பிடிவாதமா கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, காஃபி.
முதல்ல வந்திருக்கிறவருக்கு கொடு.
ஆ.